ஓம் சக்தி. வாழ்க ஜோதிடம், வாழ்க ஜோதிடக்கலை. ரோகிணி நட்சத்திர நேயர்களே, ரோகிணி நட்சத்திர நேயர்களே, ஆயில்ய நட்சத்திர அன்னைக்கு நீங்க எந்த ஒரு காரியம் செய்தாலும் ஒரு புது முயற்சி, பொண்ணு பார்க்கறது, மாப்பிள்ளை பார்க்கறது, பெரியவங்களை சந்திக்கிறது, எக்ஸாம் எழுதுறது, இன்டர்வியூக்கு போறது, செலெக்ஷனுக்கு போறது, தூர பிரயாணம். இந்த நட்சத்திரம் சூப்பர் நட்சத்திரங்க. யாருக்கு? ரோகிணிக்கு. யாரு? ஆயில்யம். இந்த ஆயில்ய நட்சத்திர அன்னைக்கு புன்னை மரம், அந்த புன்னை மரம் இலைய பறிக்கணும். என்னைக்கு? ஆயில்யம். அந்த இலைய பறிச்சு நாகப்பாம்பு, அதாவது பாம்புல பல பாம்பு இருக்கு, நல்லா சுருண்டு படம் எடுக்கும். இந்த மோதிரம்லாம் போட்டிருப்பாங்க, இந்த மாதிரி படம் எடுக்கும். அந்த படத்தை நீங்க நெட்ல எடுக்கலாம், கூகுளில் போனால் எடுக்கலாம். இப்போ எல்லாமே கூகுளில் கிடைக்குதுங்க. எடுத்து இல்லை நேச்சராகவே நீங்கள் ஃபோட்டோ எடுக்கலாம். ரொம்ப விசேஷம். ஒரு பக்கம் நாகப்பாம்பு, ஒரு பக்கம் புன்னை இலை. லேமினேஷன் பண்ணணும். இதை லேமினேஷன் பண்ணி நீங்க என்ன செய்யணும் அப்படின்னா, உங்க குடும்பத்துக்கும் புத்துக்கும் நாகப்பாம்புக்கும் ஆயிலத்துக்கும் உங்களுக்கு நிறைய சம்பந்தம் உண்டு. நிறைய சம்பந்தம் உண்டு. அதாவது அந்த ஆயில்யம் நட்சத்திரனைக்கு இதை நீங்கள் லேமினேஷன் பண்ணி வீட்டில் வச்சு டெய்லி பூஜை பண்ணுங்க. நீங்கள் ஒரு ஆளை சந்திக்க போறீங்களா, பொண்ணு பார்க்க போறீங்களா, மாப்பிள்ளை பார்க்க போறீங்களா, அல்லது ஒரு இன்டர்வியூக்கு போறீங்களா, அரசாங்க வேலைக்கு போறீங்களா, கண்டிப்பாக வெற்றி உறுதி. இந்த ரோகிணி நட்சத்திரம் காரங்க பெரும்பாலும் அம்மன் பெயர் உள்ளவங்க. நாகராஜ், நாகேந்திரன், நாகரத்தினம் இந்த பேர் உள்ளவங்க, பழம் விற்கிறவங்க, இவங்கெல்லாம் உங்களுக்கு நெருங்கிய சம்பந்தம் இருக்குங்க. ஏதோ முன் ஜென்மத்துல உங்களுக்கு அந்த தொடர்பு இந்த ஜென்மத்துல அது அப்படி தொடருங்க. இவங்களுக்கு இவங்க ஆசீர்வாதம் இருந்துச்சுன்னா நீங்க கண்டிப்பா ஜெயிச்சிருவீங்க. இப்போ நீங்க என்ன பண்றீங்கன்னா, ரோஹிணி நட்சத்திர நேயர்களே, உங்க வீட்டுல கேபிள் இல்லையா? கேபிள் கனெக்ஷன் போட்டுருங்க, முதல்ல செய்யுங்க அதை. கேபிள் கனெக்ஷனுக்கும் உங்களுக்கும் நெருங்கிய சம்பந்தம் உண்டு, மறந்துடாதீங்க, போட்டுருங்க. கேபிள் கனெக்ஷன் போட்ட பிறகு பாருங்க, உங்க வாழ்க்கையில பெரிய மாற்றம் இருக்கும். இதை செஞ்சு பாருங்க ஐயா, நடைமுறை பாருங்க ஐயா, அது மத்தவங்களுக்கு சொல்லுவோம் ஐயா, இதை செய்யுங்க, கண்டிப்பா வெற்றி உறுதி. மறக்காம லைக் போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மத்தவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. அடுத்த நிகழ்ச்சியில உங்களை சந்திக்கும் உங்கள் Sakthi Jothidam சுவாமிஜி. நன்றி, வணக்கம்.